வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த நார்த்தங்காய் முருங்கைக்கீரை குழம்பு. இது எங்கள் பாட்டி சொன்னது, கிராமத்து சுவையில். இது கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, சி விட்டமின் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி உணவுகளை நம்ம உணவோடு சேர்க்கும் பொழுது உணவே மருந்தாக நம் வீடு மாறுகிறது. வாங்க இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து நார்த்தங்காய் ஒரு நார்த்தங்காய் போதும், நான் 2 நார்த்தங்காய் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை ஒரு கப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, உரிச்ச பூண்டு, மிளகு, சீரகம், தனியா, மிளகாய் வச்சுருக்கேன். இப்போ வாணலி எடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அதில் 3 புடி அளவுக்கு நான் முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். இதை நல்லா கிள்ளி கழுவி சுத்தப்படுத்தின முருங்கைக்கீரை இதை வந்து வாணலியில் போட்டு சும்மா அதுக்கு தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளித்து அதை ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். ஏன்னா முருங்கைக்கீரை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அந்த மாதிரி வதக்கி அதை அரை வேக்காடு, அதை பாதி வெந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதே வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா ஒரு கப்பு வெங்காயம், ஒரு கப்பு தக்காளி அதை நல்லா வதக்கிட்டு அதாக கூடவே நான் ஒரு பழம், நார்த்தங்காய் பழம் 1 எடுத்திருக்கேன். ஒரு பழம் அதை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கின்னு தோலோடு கட் பண்ணணும். அதில் இருக்கிற விதைகளை மட்டும் நீக்கிட்டு தோலோடு கட் பண்ணி அந்த வெங்காயம் தக்காளியோடவே போட்டு அதையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். வதங்கின உடனே ஒரு 2 ஸ்பூன் மிளகு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 2 ஸ்பூன் தனியா, ஒரு 4 வரமிளகாய் போட்டிருக்கேன். இதுதான் காரம். இதுக்கு வந்து இந்த குழம்புக்கு நம்ம புளியோ அல்லது மிளகாத்தூளோ நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த மிளகு காரமும் இந்த நார்த்தங்காயில் இருக்கிற புளிப்பும் சேர்ந்து தான் இந்த குழம்பை நம்ம வைக்க போகிறோம். அதை நல்லா வதக்கிட்டு அதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு வாணலி எடுத்து அதில் நல்லா எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 4 வரமிளகாய் உடச்சி போட்டு ஒரு அரை கப்பு வெங்காயம், ஒரு நல்லா உரிச்ச ஒரு 10-15 நாட்டு பூண்டு போட்டிருக்கேன் நான். போட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. அது நல்லா வதங்கி அது நல்லா வந்து பொன்னிறமாக வரணும். அந்த மாதிரி வர வரலும் வதக்குங்க. அந்த மாதிரி அது நல்லா வதங்கி வரும் பொழுது நம்ம மிக்சியில் ஏற்கனவே கொர கொரன்னு அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இது நல்லா வதங்கி ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளியை வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு 2 நிமிஷம் இதை வதக்கி கொடுத்து அந்த மிக்சி ஜாரெல்லாம் நல்லா கழுவி தண்ணி விட்டுக்குங்க. இது வந்து உங்களுக்கு இந்த திட்டமாக எவ்வளோ தண்ணி வேணுமோ, தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், திக்காக வச்சாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுக்குங்க. விட்டுட்டு இந்த இப்போ வைக்கிற இந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே முருங்கைக்கீரையில் போட்டிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி போட்டு மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை நல்லா கொதிக்க விடுங்க. அதை நல்லா சலசலன்னு கொதிக்கும் பொழுது முருங்கைக்கீரை நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து முருங்கைக்கீரை சேர்த்தோன்னே ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். அதை போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து கொடுங்க. கலந்து கொதித்து வந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா சுட சாதத்தில் போட்டு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பராக சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சத்துக்கள் நிறைந்தது. இப்போது அயன் வந்து கம்மியாக இருக்குது, ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அயன் மாத்திரையோ, அதாவது இரும்பு சத்து மாத்திரையோ அல்லது சுண்ணாம்பு சத்து மாத்திரைன்ற கால்சியம் மாத்திரையோ நம்ம எடுத்துக்கினா நம்ம உடம்பு அந்த சத்துக்களை உரியணும். அந்த சத்துக்களை உரியறதுக்கு நமக்கு விட்டமின் சி தேவைப்படும். அந்த மாதிரி இப்போது இந்த குழம்பை பொறுத்த வரலும் அதில் சுண்ணாம்பு சத்தும் இருக்குது, இரும்பு சத்தும் இருக்குது, சி விட்டமினும் இருக்குது. இது அத்தனையும் சேர்ந்து ஒரு உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம் உடம்பு அந்த சத்துக்களை கிரகிக்கக்கூடிய தன்மை நம்ம உடம்புக்கு ஏற்படுகிறது. அதனால் இந்த மாதிரி மாத்திரைலாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி உணவுப் பொருட்களையே சேர்த்து நாம் உணவாக சாப்பிடும் பொழுது நம் தேவையான சத்து கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.